ஒரு Restaurant ஒருத்தன் ரன் பண்ணுறான், நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறான்னா அதுக்கு அவன் ஒரு டைம்னு கொடுத்துருப்பான். அந்த டைம் கொடுத்து அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பான். அந்த டைம் பீரியடை முதல்ல பாருங்கள். நீங்கள் அவன் எத்தனை வருஷமாக அந்த வியாபாரத்தை பில்ட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். எத்தனை வருஷத்தோட கஸ்டமர் லாயல்ட்டின்றது பாருங்க. இதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. நீங்கள் நேராக போறீங்க, ஓ அந்த கடையில் கூட்டமாக இருக்குதா, நல்ல வியாபாரம் பண்ணுறானா. முதல்ல அவன் வந்து எத்தனை வருஷமா அங்கே வந்து அந்த ஜனத்தை சேர்த்து வச்சிருப்பான், எவ்வளோ வருஷமா அவனை அந்த லாயல்ட்டி அவன் காப்பாற்றிருப்பான், அதெல்லாம் பார்க்க மாட்டேன்றீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு கடையில் கூட்டமாக இருந்தவனே, ஐயோ இவன் கடையில் கூட்டமாக இருந்தா, ஓ இதே தான் பிஸ்னஸ் மாடல்னு இருந்துச்சுன்னா அதே பிஸ்னஸ் மாடலை நீங்கள் இறக்குறீங்க. ஃபெயிலியர் தானே சார் ஆகும். நான் இன்னைக்கு Restaurant போட்டிருக்கேன்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு வருஷம் நான் இதில் சம்பாதிக்கிறது கஷ்டம்தான். ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் இதுலேருந்து ரெவென்யூவே ஜென்ரேட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 வருஷம் நான் இந்த வியாபாரத்தில் ஸ்ட்ராங்காக நான் நின்றாதான் அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷம் எனக்கு அது வருமானம் எனக்கு கொடுத்துக்கினே இருக்கும். இதுதான் வியாபாரம்.